Start.
Hi hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி மாதம் வந்திருக்கு. நம்ம கடையில் புதுசாக ஆஃபர்ஸ் நிறையா போட்டிருக்கோம். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் டபுள் ஃபோர் வருங்க இந்த காட்டன் பேண்டோட ப்ரைஸ். நம்ம கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் இப்போ நான் ஃபோர் ஃபிஃப்டிக்கு போட்டுட்டு இருந்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரும். அதே வந்து மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும். இப்போ இந்த பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஆல்ரெடி நம்ம கிட்ட சேல் பண்ணியிருந்தது. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் இது கிளியரன்ஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் காட்டன் பேண்ட். இதுல கலர்ஸ் நிறைய வெரைட்டி இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு, அவைலபிள் இருக்கு. இது போக பாத்தீங்கன்னா ஷர்ட், இது பாத்தீங்கன்னா நம்ம கடையில இருக்கிறதா முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இது எல்லாமே த்ரீ நைன்டி ரேஞ்ச் போயிட்டு இருந்ததுதான். இப்போ இந்த ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கு. இது எல்லாம் இப்போ பிப்ரவரி மாசத்துக்கு ஆஃபர்ஸ்ல போட்டிருக்கோம். வந்து எல்லாரும் தவறாம எடுத்துக்கோங்க. ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் இருக்கும். எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ஸ்க்காக பண்ணிட்டு இருக்கு. எதுவுமே ஓல்டு ஸ்டாக் கிடையாது. இப்ப கடைக்குள்ள இருக்கிறது தான் நம்ம வந்து இப்ப வந்து எல்லாமே முன்னூத்தி தொண்ணூறு ரூபா இருக்கு. இந்த ஐட்டத்தை எல்லாமே மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். ஒரு நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுவா மிச்சமாகும். ஷர்ட்லயும் பேண்ட்ல பாத்தீங்கன்னா முன்னூத்தம்பது ரூபா மிச்சமாகும். கண்டிப்பா வாங்க, ஸ்டாக் நிறைய இருக்கு, எடுத்துக்கலாம்.